இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் என்ன செய்ய விரும்புறேனோ அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையை மாத்துறத நான் பார்த்திருக்கேன். அதை அவர் உங்களுக்கும் செய்வாரு. எல்லாத்துக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில இருக்கு. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சமாதானத்தின் பாதரட்சியை தொடுத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. பிசாசு பல விஷயங்களை கிளற முயற்சிக்கும் போது கொஞ்சம் தீவிர வலிமையோடு ஆவிக்குரிய யுத்தம் நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்து சமாதானத்தோடு இருக்க முடியும். இன்னைக்கு காலையில ரொம்ப குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறம் சமாளிச்சு அதை நினைச்சு சிரிக்க ஆரம்பிச்சேன். அது எதனாலன்னா, சத்ரு என்னை விரக்தி அடைய வைக்க முயற்சி பண்ணான், உள்ளத்தை கலங்கடிக்கவும் முயற்சி பண்ணான். ஏன்னா சமாதானத்தோடு இங்க நான் வந்தா ரொம்பவும் சிறப்பா பிரசங்கிப்பேன். ஆக எப்போதும் சமாதானத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்க உங்க பார்க்கிங்ல காத்துட்டு இருக்கும்போது யாராவது பதுங்கி வந்து உங்க பார்க்கிங்கை பிடிச்சா அவங்கள ஆசீர்வதிங்க. முட்டாள்தனமா அவங்க செயல்பட்டதால உங்களால அவங்களால அழிக்க இடம் கொடுக்காதீங்க. நான் சொல்றது புரியுதா? நீங்க ஒரு நாள் நிம்மதியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதாவது ஒரே ஒரு நாள். கவனிங்க, இப்போ ஒருத்தர் எதை பத்தியும் கவலைப்படாம அஜாக்கிரதையா செயல்படுறதால உங்களாலையும் அது முடியும்னா அர்த்தமே இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா பரலோகத்தில் இருக்கிற தகப்பனுக்கு நீங்க சொந்தமானவங்க. அவர் உங்ககிட்ட இருந்து அதிகமா எதிர்பார்க்கிறாரு. இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை பயன்படுத்துங்கள்னு எபேசியர் 6 சொல்கிறது. அந்த பட்டயம்தான் தேவனுடைய வார்த்தை. அதை பயன்படுத்துங்கள். சத்ருவுக்கு எதிராக தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தும் போது அது அவனுக்கு எதிரான உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். பிறகு எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் என்று வேதம் சொல்கிறது. எல்லாவித ஜெபங்களும் சகலவிதமான வேண்டுதலோடு ஆவியினாலே ஜெபம் பண்ணி சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். இந்த ஆலோசனை எனக்கு பிடிக்கும். இன்று ஜெபத்தால் என் பிள்ளைகளை மூடி அவர்கள் மேல் தேவனின் பாதுகாப்பு கவசத்தை வைக்கிறேன். இப்படி ஜெபிக்க எனக்கு பிடிக்கும். அன்பு திரளான பாவங்களை மூடும். இதன் அர்த்தம், ஒருவன் பாவம் செய்யும் போது நீங்கள் அவனை மன்னிக்க முடியும் என்பதையும் அவர்கள் செய்த தப்பிதங்களை பிறரிடம் சொல்லக்கூடாது என்பதையும் இது சொல்கிறது தெரியுமா? நான் மோசமானவளாக இருந்தேன். அதாவது நான் தேவனுடைய காலுறைகளை எடுக்கப் போகும் முன் அவர் அவைகளை தரையில் கழற்றி போட்டிருக்க வேண்டும். என்னோட நல்ல நடத்தையை அவர் தெரிஞ்சுக்க எனக்கு ஆசை.
பிறகு தேவன் சொன்னார், நீ ஏன் பேசாம இருக்கக்கூடாது, சும்மா உன் வாயை மூடிக்கிட்டு. ஆமா, அவர் எப்பவும் அதிகமாகவே விரும்புறாருன்றது தெரியும். தேவன் எப்பவும் கொஞ்சம் அதிகமாகவே விரும்புவார். எல்லா நேரத்திலும் விசுவாசமாயிருங்கள். நம்பிக்கை முதல் விசுவாசம் வரை, விசுவாசத்திலிருந்து விசுவாசம், விசுவாசத்திலிருந்து விசுவாசம், விசுவாசத்திலிருந்து சந்தேகம், அவநம்பிக்கை, கொஞ்சம் விசுவாசம் அல்ல. விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். நான் உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன், உம்மை முழு மனதோடு நம்புகிறேன். ஒரு நாளைக்கு 100 முறை இதை சொல்ல முடியும். 2 கொரிந்தியர் 4:13 விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ஒரேவித விசுவாச ஆவியை கொண்டிருப்பதால் நாமும் விசுவாசிக்கிறோம், நாமும் பேசுகிறோம். இப்போது சொல்றது ரொம்ப முக்கியம். லாஸ்ட் டைம் இதை சரியா படிக்கல, ஆகவே அறிந்து கொள்ளுங்கள். ஏசாயா 53 இதில் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இயேசுவானவரை குறிக்கிறது. அவர் வாயை திறக்கவில்லை என்று எழுதியிருப்பது ஒரு வகையான சுவாரஸ்யம். பிறகு யோவான் 14:30 இயேசு தமது சீஷர்களிடம், நான் உங்களுடன் அதிகம் பேசப்போவதில்லை என்று சொல்லி தாம் படப்போகிற பாடுகளில் சிலவற்றை சந்திக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்றும் சொன்னார். இது ஒரு சுவாரஸ்யமான வார்த்தை. நான் உங்களோடு அதிகம் பேசப்போவதில்லை. ஏன்? ஏனென்றால் அவர் மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார். இதை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பிரச்சனைகளுக்குள்ளாக கடந்து போகும்போது, அதிக அழுத்தத்தில் இருக்கும்போது செய்ய வேண்டிய சிறந்த விஷயங்களில் ஒன்று உங்கள் வாயை மூடிக்கொண்டு இருப்பதுதான். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் அழுத்தத்தில் இருக்கும்போது முட்டாள்தனமான விஷயங்களை பேச அதிக வாய்ப்பு இருக்கிறது. அது உங்களை சிக்கலில் மாட்ட வைக்கும். ஒரு முறை வார்த்தைகளை வெளியே விட்டு விட்டால், ஓ, வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். தாங்கள் நினைக்கிற ஒன்றை விட வார்த்தைகள் ரொம்பவும் முக்கியம். நான் சொல்ல நினைத்தது இதுவல்ல, மோசமாக பேசி விடுகிறீர்கள். நீதிமொழிகள் 18:21, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அது வாழ்வானாலும் மரணமானாலும் புசிப்பார்கள். உண்மையில் கேட்கிற இந்த விஷயங்கள் பேசின வார்த்தைகளை புசிப்பீர்கள் என்று சொல்வது பைபிளில் சொல்லப்பட்டவை. ஆனால் அவை எங்கோ தோன்றிய கூற்று என்று கேட்கிறோம். இது நேரடியாக பைபிளிலிருந்து எடுக்கப்பட்டது. நாம் பேசுகிற வார்த்தைகளை நாமே புசிப்போம். எனவே தேவையானதை மட்டும் பேசுங்கள். <laughs> பேசியதை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருக்காதீர்கள். மற்றவர்கள் காயப்படும் வார்த்தைகளை பேசாதீர்கள். வேண்டியதை பேசுங்கள். ஆமென். தயவு செய்து என் வேலையை கஷ்டமாக்க வேண்டாம். தயவு செஞ்சு என் மேல கொஞ்சம் அனுதாபம் காட்டுங்க. எனக்கு வயசாகுது.
இதுக்காக நான் கடுமையா உழைக்கிறேன். நான் தொலைக்காட்சியில பேச போறேன்னா குறைஞ்சபட்சம் கொஞ்சமாவது கண்ணியமான ஒண்ணு நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறவனா? ரோமர் 12:11 சொல்வது போல் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். இதுதான் ஆவிக்குரிய உற்சாகம். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இது ஏன்னு தெரியல, நான் வெளியில இருக்கும்போது எப்பவுமே உற்சாகமா இருப்பேன். வீட்டில் ஒய்யாரமாக படுத்துக்கிட்டு டோனட்லாம் சாப்பிட்டுக்கிட்டு சோப் ஓபராக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட நீங்கள் இங்கே அதிக உற்சாகமாக இருப்பீங்கன்னு நான் பந்தயம் கட்டுறேன். ஆக உங்களை ஊக்குவிக்கிற சூழ்நிலைகளில் ஈடுபடுத்திக்கோங்க. உற்சாகமாக இருங்க. மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறதையும் கிசுகிசுக்கிறதையும் தவிர வேற எதையும் செய்ய விரும்பாத ஒருத்தரோட மதிய உணவு சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்துடுங்க. உங்களுக்கு தேவையானது யார்கிட்ட இருக்கோ அவங்களோட நேரத்தை செலவிடுங்க. ஆமென். ஜெயங்கொள்கிற ஆவியோடு செயல்படுங்கள். மந்தமான செயலற்ற சோம்பேறி மனப்பான்மையோடு அல்ல. அதனால் பிசாசு ஒருவனை எப்படி சாதகமாக்கிக் கொள்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அது செயலற்ற ஒருவரின் மூலம்தான். வாட்ச்மேன் நீ என்பவர் குறிப்பா செயலற்ற தன்மையின் ஆபத்துகளை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. செயலற்ற நபர் இவர் தனக்கு ஏதாவது நல்லது தானா நடக்கும்னு மற்றவங்க முதல்ல ஒழுக்கமா செயல்படட்டும்னு காத்திருப்பாரு. தங்களுடைய சுய சிந்தனையை பயன்படுத்த மாட்டார்கள். உங்கள் சுய சிந்தனையை எவ்வளவு குறைவாக பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவு பலவீனமாக உங்கள் விருப்ப சிந்தனைகள் மாறும். தேவன் உங்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கும் சுதந்திரத்தை பயன்படுத்தி தீர்க்கத்தோடு முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த காரணத்துக்காக நான் காலையில் உட்கார்ந்து அந்த நாளில் எப்படி நடந்துக்கணும்னு தீர்மானம் எடுப்பேன். எப்படி நடந்துக்கிறேன்னு பார்க்க காத்திருக்கவே மாட்டேன். ஆமேன். யாருக்காவது பிரயோஜனமா இருக்கா? சென்று முயற்சி செய்து பாருங்கள். காலையில் 5 அல்லது 10 நிமிடங்கள் ஒதுக்கி உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே இப்ப இன்னைக்கு நான் சுத்தி இருக்கிற எல்லாருக்கூடயும் அன்பா நடக்க ஆசைப்படுறேன்னு நினைச்சுக்கோங்க. யாருடன் அன்றைய நாளை செலவழிக்க போறீர்கள் என்று ஏற்கனவே தெரிந்தால் நான் அவர்களை குறித்து நினைத்து, ஆண்டவரே அவர்களுக்காக என்னால் ஏதாவது செய்ய முடியுமான்னு நினைச்சுக்குவேன். சில நேரங்களில் அது வெறும் பாராட்டாக இருக்கும். ஊக்குவிக்கவும் புன்னகைக்கவும் அன்பாகவும் இருக்க மட்டுமே இருக்கும். நான் எப்போதும் நட்பாக இருக்கும் மனநிலையில் இருப்பதில்லை. சில சமயங்களில் தனியா விட்டா போதும்னு சொல்ற மாதிரி தோணும். ஆனாலும் நட்பாக இருங்கள் என்று தேவன் சொல்கிறார்.
எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? சரி. பத்சேபாளோடு பாவம் செய்த பிறகு தாவீது 51ஆம் சங்கீதத்தில் ஜெபிக்கிறார். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று. இந்த ஜெபத்தின் பெருக்கப்பட்ட பதிப்பு ஊக்கந்தளராத நிலைவரமான ஆவி என்று சொல்கிறது. ஊக்கந்தளராத உங்கள் முன்னோக்குகளை மேம்படுத்தும் ஒரு நபராக இருங்கள். நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன், நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், விலக மாட்டேன் என்று ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன் என்று நீங்கள் எப்போதாவது ஓய்வு குறித்து யோசித்திருக்கிறீர்களா என்பது கடந்த 15 வருடங்களாக மக்கள் என்னிடம் அடிக்கடி கேட்கும் கேள்வி. நிச்சயமா எனக்கு சலிப்பு இருந்திருக்கு. ஆனா எவ்வளவு காலம் நிற்க முடியுமோ அவ்வளவு காலம் நான் இங்க இருப்பேன், தெரியுமா? அதாவது நான் இதை நீண்ட காலமா செஞ்சுட்டு வரேன். இன்னைக்கு காலையில தேவ்கிட்ட நாம இதுவரை எத்தனை மாநாடுகள் நடத்தி இருக்கோம், அது எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு பேசினேன். இன்னைக்கு காலையில ஓய்வெடுத்தலான்னு கூட நினைச்சேன். சோர்வா இருக்கும்போது அப்படி நான் உணர்றேன். கூடாதுன்னு எனக்கு தெரியும், வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் சொல்லிடுறேன். அதாவது என்னோட வாழ்க்கை இது. நான் 45 வருஷமா பிரசங்கம் பண்றேன். அதுதான் நான். எனக்கு நிலைவரமான ஆவி உண்டு. என் காலில் எனக்கு அந்த சூழ்நிலை வந்த போதும், அதாவது இது கேலிக்குரியதாக இருக்கும், இந்த காலில் உள்ள நரம்புகள் சரியாகி வாக்கரை பயன்படுத்துகிற அளவுக்கு நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து மறுபடியும் விழுந்து இன்னொரு காலையும் உடைச்சிக்கிட்டேன். ஆமாம், இப்படி செய்ய உண்மையிலேயே புத்திசாலித்தனம் வேணும் இல்லையா? அதனால நான் மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். மறுவாழ்வு மருத்துவமனையில் தொடர்ந்து 10 நாட்கள் ஜெபித்தேன். ஆண்டவரே, இதுலேருந்து மீண்டு வர எனக்கு உதவி செய்யும். மீண்டு வர ஜெபம் அவசியம். ஆனால் அவர்கள் என்னை வீட்டிற்கு அனுப்பிய போது என்னால் 2 காலையும் சரியாக பயன்படுத்த முடியவில்லை. அதனால நான் என்னோட சக்கர நாற்காலியிலிருந்து இந்த சாய்வு பலகைகளை இறங்கி கழிப்பறைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவங்க இந்த பலகையை இதுக்கு அடியில் மாட்டி வச்சதுக்கு அப்புறமா நான் சறுக்கி மறுபடியும் என் சக்கர நாற்காலியில் ஏறி உட்காந்துக்குவேன். அதுக்கப்புறம் நான் என் சக்கர நாற்காலியில் சறுக்கி என் சாய்வு அறைக்கு நான் திரும்புவேன். இப்படி எல்லா நேரங்களையும் மீண்டுட்டேன், முற்றும் ஜெயங்கொண்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் விட்டு கொடுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? எல்லாமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு ஆரம்பத்திலிருந்தே விசுவாசத்தோடு உறுதியாக இருந்தேன். அதனால தான் நான் இங்கே இருக்கேன்.
நாம முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம்னு வேதம் சொல்லுது. ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதன் அர்த்தம் என்ன? அதாவது நீங்க எப்படி ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்க முடியும்? இதைத்தான் யோசிச்சேன். என்ன தெரியுமா? ஒரு சவாலை எதிர்கொள்வதற்கு முன்பே அதில் ஜெயத்தை பெற்றுவிட்டீர்கள் என்பதை அறிந்து விசுவாசிக்க வேண்டும். இனி எந்த பிரச்சனைகளுக்கும் பயப்பட வேண்டியதில்லைன்னு அர்த்தம். சிக்கலை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் எது வந்தாலும் நீங்கள் ஏற்கனவே ஜெயத்தை பெற்றுவிட்டீர்கள். இது உங்களுக்கு சொந்தமானது. செய்ய வேண்டியதெல்லாம் தேவனின் சித்தத்தின்படி எதையும் செய்ய நாடுவதுதான். ஆமென். அவருடைய சித்தத்தில் எதையும் செய்யுங்கள், சமாதானத்தோடு இருங்கள், அன்பாக அவருக்கு கீழ்ப்படிந்து இருங்கள். ஆமென். இயற்கையில நான் நல்லவ இல்லை, ஆக எதையும் நல்ல நோக்கத்துக்காக செய்யணும். அதாவது நான் மக்களை நேசிக்கிறேன், ஆனா உண்மையான, கனிவான, இனிமையான, மென்மையான ஆளுமை எனக்கு இல்லை. ஆனா வேணும்னா அப்படி இருக்க முடியும். ஆமா. யோவான் 11:39-44 வாசிப்போம். இயேசுவுக்கு லாசருன்னு சொல்லப்பட்ட ஒரு சிநேகிதன் இருந்தான். அவன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். அது இயேசுவுக்கும் தெரியும். ஆனா அவன் மரித்து 4 நாட்கள் வரை வேணுனே காத்திருந்து பிறகு அவனுக்கு உதவி செய்ய போனாரு. இப்போ இது என்ன வகையான அன்பு? இது தேவனின் அன்பு. சில சமயம் அதிசயத்தை மிக நெருக்கடியில நாம பெற்றுக்கொள்ள அவர் விரும்புவார். அந்த நேரத்துல, அதாவது அவர் உதவிக்கு வர நேரத்துல, அவரை தவிர வேற யாரும் அங்க உதவ முடியாதுங்கிற சூழ்நிலையில. ஆமென். அவர் கடைசியா வந்தப்போ மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்ப நாருமே 4 நாள் ஆச்சேன்னு சொன்னா. உங்களுக்குள்ள எந்த வகையான துர்நாற்றம் வீசினாலும் அதில் உயிர்த்தெழுதலை கொண்டு வரும் வல்லமை தேவனுக்கு உண்டு. ஆமென். இது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. பிறகு இயேசு தமக்குள்ளே கலங்கி கல்லறையின் இடத்திற்கு மரித்த மனிதனை எழுப்ப ஆயத்தத்தோடு வருகிறார். அது ஒரு குகையாயிருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. அப்படித்தான் அது மூடியிருந்தது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். உலகில் மரித்தவனை எழுப்ப ஆயத்தப்பட்ட இயேசுவுக்கு கல்லை நகர்த்த ஆட்கள் தேவைப்பட்டது ஏன் என்று சில வருஷங்களுக்கு முன் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். இப்படி யோசிப்பது ரொம்ப நல்லது. ஏனென்றால் அவர் செய்கிறதில் நாமும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அவர்கள் கல்லை அகற்றவில்லை என்றால் லாசரு இன்னமும் அங்கேயேதான் இருந்திருப்பான் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். உங்களில் சிலரிடம் வாழ்க்கையில் இப்படி உருட்டி தள்ள வேண்டிய அநேக கற்கள் இருக்கும்.
அது குற்றம் சொல்கிற கல்லாக இருக்கலாம், மன்னிக்கவே முடியாத கல்லாக இருக்கலாம். கிறிஸ்துவின் சரீரத்தில் மற்றவர்களிடம் விரோத போக்கை கொண்டவர்களின் எண்ணிக்கை நம்பவே முடியாது. சாண்டோனியாவில் நடந்த எங்கள் பெண்கள் மாநாட்டில் இந்த கேள்வியை நான் கேட்டபோது அங்கு 16,000 பங்கேற்பாளர்களில் 90% பேர் எழுந்து நின்றார்கள். இப்போது ஆலயங்களில் நமக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. நான் ஒவ்வொரு மாநாட்டிலும் இதை குறித்து பேசுகிறேன். மக்கள் அதை கேட்டு எவ்வளவு சோர்வாக இருக்கிறார்கள் என்பது எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் மன்னிக்கும் வரை நாம் எங்கும் செல்லக்கூடாது. இதுதான் முதல் விதி. அது எவ்வளவு அநியாயமாக மற்றும் நியாயமற்றதாக தோன்றினாலும் உங்களின் எந்த ஜெபத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் மன்னிக்கத்தான் வேண்டும். நீங்கள் அவர்களை குறித்து எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பேசவில்லை. நீங்கள் வித்தியாசமாக உணராமல் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க முடிவு செய்திருக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள். உதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவுவேன். நீங்கள் இதை குறித்து அதிகம் யோசித்திருக்க மாட்டீர்கள் இல்லையா? சில சந்தர்ப்பங்களை இப்படி செய்கிறது புத்திசாலித்தனமாக இருக்காது. ஆனா உங்களுக்கு தெரியும், அனாமதேயமாக மக்களுக்கு உதவ முடியும். அவர்கள் உங்களை அடையாளம் காணாவிட்டாலும் அது தொடர்ந்து ஆவியில் கிரியை செய்யும். <laughs> கீழ்ப்படிவது மட்டுமே. இதைத்தான் வேதம் சொல்கிறது. சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். நீதிமொழிகளில் என்ன சொல்கிறது? உன் சத்ரு பசியாய் இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. இந்த மாத வாடகை செலுத்த முடியலன்னா அது நான் வேதாகமம் அல்ல. இந்த மாசம் அவன் வாடகையை செலுத்த முடியலன்னா அதை செலுத்துங்க. என்ன என்ன அவன் எங்கேயாவது போட்ட எனக்கு கவலை இல்லை. இது ஒரு அற்புதமான தெய்வீக மனப்பான்மை, அப்படித்தானே? இப்படி இன்னைக்கு வீட்டில் யாராவது இருக்காங்களா? இப்படிப்பட்ட அடிப்படை விஷயங்கள் பல வருஷங்களா நான் கற்றுக்கிட்ட மிக முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் இந்த விஷயங்களை கஷ்டமான பாதையில் கற்றுக்கிட்டேன். அதை உங்களுக்கு பதிவிறக்க செய்கிறேன். வெளியில் போய் உங்கள் கணினிக்கு ஒரு புதிய நிரலை வாங்குற மாதிரி இது ஒரு இலவச மென்பொருளை பெற்றுக்கொள்வது போல தான். அப்படியே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதிவிறக்கத்தை அனுப்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை வேலை செய்ய வைக்கணும். ஆமென். கல்லை புரட்டி போடுங்கள், தேவன் உயிர்த்தெழுதலை கொண்டு வருவார். நான் சொல்றது புரியுதா? ஆனா முதல்ல நீங்க தான் கல்லை புரட்டணும். அது ஒருவேளை நீங்க யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்க வேண்டிய எளிய விஷயமா இருக்கலாம். முரட்டுத்தனமான கிறிஸ்தவரா இருக்காதீங்க. நல்ல நடத்தை வேணும்.
கல்லை புரட்டுங்கள். ஆனால் மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே என்றாள். <laughs> இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். விசுவாசம் பற்றி ஒரு புத்தகம் எழுத வேணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதை விசுவாசம் மாத்திரமேன்னு பெயரிடுவது பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம் எதையும் பெற்றுக்கொள்ள விரும்பினால் நிச்சயமாக பெற்று விடுவோம். உங்க சின்ன மூளையில இதை வீட்டுக்கு கொண்டு போங்க. தேவன் நாம செய்ய விரும்புறதெல்லாம் அவரை விசுவாசிக்கிறது மட்டுமே. அதை வெளிப்படுத்த தேவையில்லை, அதை புரிஞ்சுக்க அவசியம் இல்லை, அதை விரும்ப வேண்டியதில்லை. அவர் சித்தம் கொண்டிருக்கிறத விசுவாசிக்கணும், அவ்வளவுதான். அவர் நல்லவருங்கிறத விசுவாசிக்கணும். எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு விசுவாசிக்கணும். எல்லாம் சரியா நடக்கும்னு விசுவாசிக்கணும். இதையெல்லாம் தான் தேவன் நம்ம செய்ய விரும்புறாரு. உங்களை எத்தனை பேரு விஷயங்களை சந்திக்க முயற்சிக்கும் போது எப்படி தடம் புரண்டோங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுக்கு காரணங்கள் சொல்றதை நிறுத்துங்க. அது உங்களுக்கு குழப்பமா மாறுற வரைக்கும் எதையாவது யோசிக்க வைக்கும். அதே நேரத்துல வெகு தூரம் நீங்க போயிருப்பீங்க. நான் அதை மறந்துடுறேன்னு குழப்பமடைய தொடங்கும் போது நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே அதை எனக்கு விளக்க விரும்பினா பரவாயில்லை, இல்லைன்னாலும் பரவாயில்ல, எனக்கு புரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு, இருந்தாலும் தேவன் எனக்கு கட்டளையிட்டதை செய்யவே நான் விரும்புவேன். அப்பொழுது இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு உரத்த சத்தமாய் கூப்பிட்டார், லாசருவே வெளியே வா. அப்போது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. பிரேத சீலை. மேலும் இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். இது நாம் மறக்கிற முக்கியமான பகுதி என்று நினைக்கிறேன். நீங்கள் மறுபடி பிறந்த பிறகு முறையாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்ய உங்கள் பழைய பிரேத சீலைகளை கழற்றி எறிய வேண்டும். மறுபடியும் பிறந்தேன், ஆனால் இன்னும் மிக மோசமான அணுகுமுறையோடு தான் இருக்கிறேன். குழந்தை பருவத்தில் இருந்த நிறைய எதிர்மறை காரியங்கள், அவைகள்தான் பிரேத சீலைகள், என்னை தடுத்து நிறுத்திய விஷயங்கள். இயேசுவை போல செயல்பட விடாமல் என்னை தடுத்து நிறுத்திய விஷயங்கள். படிப்படியாக அந்த விஷயங்களை அகற்ற ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அந்த பிரேத சீலைகள் என்னை தடுத்தது. அது என்னை இயேசுவை போல நடப்பதிலிருந்து தடுத்தது. படிப்படியாக இது போன்ற விஷயங்களை அகற்ற தேவன் எனக்கு உதவினார். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாயும் பூமிக்கு உப்பாயும் இருக்கிறோம். மிகவும் சவாலான காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் சிறந்த காலங்களிலும் வாழ்கிறோம் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உண்மையை சொல்வதென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை காண்பிக்க பூமியில் பிறக்கவில்லை. வரலாற்றில் ஒரு நேரத்திற்காக தேவன் உங்களை தேர்ந்தெடுத்தார். ஆனா நீங்க உண்மையிலேயே அதில் சந்தோஷப்படுறதா தெரியல. ஆக நீங்க என்ன செய்யணும்னு அவர் நினைச்சிருக்காரு. நான் அதை உங்ககிட்ட இருந்து பெற முயற்சிக்கிறேன். நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாயும் பூமிக்கு உப்புமாய் இருக்க விரும்புறாரு. ஆனா உப்பு அதோட தன்மையை இழந்து சாரமற்று போனால் அது ஒண்ணுத்துக்குமே உதவாதுன்னு வேதம் சொல்லுது. ஆக உப்பு நிறைந்த கிறிஸ்தவரா இருங்க. இதோட அர்த்தம், எனக்கு உங்களுக்குள்ளதுல கொஞ்சம் வேணும், நீங்க வச்சிருக்கிற சமாதானத்துல கொஞ்சம் வேணும், நீங்க பெற்ற சந்தோஷத்துல கொஞ்சம் எனக்கு வேணும். இப்படியெல்லாம் உங்ககிட்ட உள்ளவற்றுக்காக மக்களை தாகம் கொள்ள வைப்பதுதான். ஆமென். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களோடு உலகத்துக்கு வெளிச்சமாக நீங்க இருக்க விரும்புறேன். இடம் எவ்வளவு இருட்டா இருந்தாலும் அங்க சின்ன விளக்கை ஏத்துனா அது இருளை விழுங்கி மிக பிரகாசமா வீசும். வா! உலகம் இருண்ட கண்டமா இருக்கிறதால நாம் செய்ய வேண்டியது அதுல வெளிச்சமா இருக்கணுங்கிறது மட்டுமே.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.